வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டைம் அண்ட் ஒர்க்கில் ரொம்ப வித்தியாசமான கணக்கு அடிக்கடி கேட்குறாங்க. எப்படின்னா அங்கே பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு 6 பெண்கள், 4 அல்லது 4 ஆண்கள் ஒரு அறையை 86 நாட்களில் கட்டி முடிப்பாங்க. அது போன்ற அறையை 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் கட்டி முடிக்க ஆகும் நாட்கள் அப்படின்னு நம்ம ஸ்கூல் புக் நியூ புக்லேயும் இருக்குது. அதே மாதிரி 5/2/2024, 27/5/2023 TNPSC எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. இந்த சம்முக்கு ரிலேட்டடாக 5 சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறேன். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்து வச்சுருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் மொத்தம் 5 கணக்கில் 3 கணக்கு நான் போட்டுடுறேன், 2 கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். சரிங்களா? ரைட்டுங்க, ரொம்ப ஈஸி. என்ன சொல்கிறாங்கன்னா, 6 பெண்களோ அல்லது 8 ஆண்களோ ஒரு வீடு கட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்க, 86 நாளில் கட்டி முடிச்சிடுவாங்க. புரியுதா? ரைட். அதே வேலையை, அதே ரூமை தான், அதே வீடைத்தான் 7 பெண்கள் அல்லது 5 ஆண்கள் வந்து கட்டினா எத்தனை நாளில் கட்டி முடிச்சிடுவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? புரியுதுப்பா. அப்போ இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸிங்க. இங்கே பாருங்களேன், முதல் 6 பெண்கள்ன்றாங்க இல்லையா, அந்த 6 மட்டும் எழுதிக்கிறேன். அதுக்கு அடுத்ததா அல்லது 8 ஆண்கள் சொல்கிறாங்க, அந்த 8ன்ற நம்பர் இப்படி எழுதிக்கிறேன். சரிங்களா? அது வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 86 நாளில் முடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் அப்படியே எழுதிக்கிட்டேன், ஒன்றுமே பண்ணல. 6 பெண்களோ அல்லது 4 ஆண்களோ ஒரு வீட்டை கட்டு முடிக்க 86 நாள் ஆகுன்றாங்க. அதை அப்படியே நீட்டாக எழுதிக்கிட்டேன். இது புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ இது பாருங்க, இதில் ஆண்கள் இருக்குது, பெண்கள் இருக்குது, நாட்கள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதே வீட்டை 7 பெண்கள், பெண்களுக்கு நேராக பெண்கள் போட்டுங்க. 6 பெண்கள் கொடுத்தாங்க, அதுக்கு அடுத்ததாக 7 பெண்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ நான் 6க்கு கீழே 7 வச்சுக்கிட்டேன். ஓகே, மாற்றி போட்டுறாதீங்க, தப்பாயிடும். பெண்களுக்கு பெண்கள், ஆண்களுக்கு ஆண்களாக வைங்க. சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்க, 5 ஆண்கள்ன்றாங்க. ஸோ ஆல்ரெடி பாருங்க 8 ஆண்கள் கொடுத்தாங்க இல்லையா, இங்கே 5 ஆண்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ 8க்கு கீழே 5 போட்டுக்கிட்டேன். இவங்க எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதை தான் நான் என்ன பண்ணிட்டேன், எக்ஸ்ன்னு வச்சுட்டேன். ஏன்னா அதான் கண்டுபிடிக்கணும். கரெக்டாக இப்போ நான் போட்டது புரியுதுங்களா? கொஷினில் நான் எதுவும் பண்ணல, கொஷினில் இருக்கிறத எனக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ இதில் 3 வேல்யூ பாருங்க. 3 வேல்யூனா ஆண்கள் பெண்கள் மொத்த நாள் எங்கே இருக்கோ அந்த 3 நம்பரையும் பெருக்கிங்க. அப்போ 6 × 8 × 86 அப்படியே பெருக்க வேண்டியதுதான்.
புரியுதா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. கொஷினில் 3 வேல்யூ எங்கே இருக்குதோ அதை அப்படியே மூணுத்தையும் பெருக்கிங்க. ரைட்டுப்பா. இப்போ 2 வேல்யூ எங்கே இருக்குது? கீழே. கரெக்டாக அந்த நாட்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா கவனிங்க. நம்ம இந்த பொங்கல் போது கோலம் போடுவோம் இல்லை, அந்த மாதிரி இப்படி ஒரு கோலத்தை போட்டுங்க. எதுக்கு? நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஆண்கள் பெண்கள்னு இருக்கு இல்லையா, ரெண்டு ரெண்டு வேல்யூ. அதாவது பெண்கள் வந்து 6 7ன்னு கொடுத்துருக்காங்க, ஆண்கள் 8 5ன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க கொஸ்டின்லேயே பாருங்க, 6 பெண்கள், மறுபடியும் இந்த இடத்துல வந்து 7 பெண்கள், நெக்ஸ்ட்டு 8 ஆண்கள், 5 ஆண்கள். இது என்ன பண்ணிட்டு இங்கே நான் நம்பர் எழுதிட்டு இல்லையா, இது அழகாக கோலம் போடுற மாதிரி கிராஸாக பெருக்குங்க. அவ்வளோதான். இது 6ஐயும் 5ஐயும் ஒரு கிராஸ் வட்டம், 7க்கும் 8க்கும் கிராஸாக ஒரு வட்டம் போட்டுட்டேன். இந்த அப்படியே 6 5 இங்கே பெருக்குங்க, 6 × 5. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வட்டம் 7 × 8, 7 × 8, இதை ரெண்டுத்தையும் பெருக்கி கூட்டினா ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சுருக்குனா ஆன்சர். புரியுதா? நல்லா புரியுதா பாருங்க. இப்போ என்னன்னா நான் மறுபடியும் இந்த ஸ்டெப்பே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, எங்கே 3 வேல்யூ இருக்கோ அதை அப்படியே பெருக்கிங்க. 6 8 86 இருக்குது, அதை அப்படியே மேலே பெருக்கி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு கீழே போகிறதுக்காக என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்கள், இங்கே 6 8 7 5ன்னு இருக்கு இல்லையா, அதை நான் கிராஸாக இப்படி போட்டுக்கிறேன். கோலம் வரும், கிராஸாக ஒரு கோலம் போட்டுட்டு இந்த கிராஸாக இருக்கிற ஒவ்வொரு வட்டத்தையும் எடுத்துங்க. இப்போ 7 8 ஒரு வட்டத்தில் இருக்கா, அந்த 7 8 நான் பெருக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு 5 6 ஒரு வட்டத்தில் இருக்கா, அந்த 5 6 பெருக்கிக்கிட்டேன், பெருக்கிட்டு கூட்டிக்கிட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இதை நான் சால்வ் பண்ண ஆன்சர் இதான், ஒரே ஸ்டெப்பு தான். புரிஞ்சிருச்சா? இப்போது நம்ம எப்பவுமே இங்கே ப்ளஸ் இருக்கிறதால கீழே நம்ம கூட்டிக்கலாம். எப்படி இங்கே பாருங்கள், 6 6 5 வரும், 6 5 30. நம்ம கீழே எழுதிக்கலாமா ஒரு ஸ்டெப்பு? 6 × 8 × 85, கரெக்டு தானேங்க? 85 தானே, 86, சாரி 86. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அப்படியே ஒரு கோடை போட்டுக்கிட்டு இங்கே பாருங்கள், 6 5 30, அந்த 30 இப்படி எழுதிக்கிறேன். ப்ளஸ்ஸு பெருக்கிக்கிறேன், வேறு வழி இல்லை, பெருக்கிட்டு தான் கூட்டம் ஆகணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 7 8 7 8 56. சரிங்களா? இந்த இடத்துல 56 போட்டுக்கிட்டேன். ஓகே. இப்போ நீங்கள் கூட்டிங்க, 30 56 கூட்டிக்கலாம். 30 56 கூட்டினா 86ன்னு வரும். அவ்வளோதாங்க. இந்த 86க்கும் இந்த 86க்கும் கேன்சல் ஆகிடும். அப்போது 6 8 6 8 என்ன, 6 8 48 அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் சுருக்கிறது தான் டைம் ஆகுமே தவிர மற்றபடி ரொம்ப ஈஸியாக தான் சார் இருக்குது. பட் எனக்கு அவ்வளோவா அண்டர்ஸ்டாண்ட் ஆகலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. 265வது கேள்வி, 6 ஆண்கள் அல்லது 8 பெண்கள் ஒரு வேலையை 12 நாளில் முடிப்பாங்க எனில் 9 ஆண்களும் 12 பெண்களும் அவ்வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு 23/7/2023 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் கேள்வி. நல்லா கவனிச்சிங்கன்னா அங்கே பாருங்க, ஆண்கள் பெண்கள். இந்த இடத்துல முக்கியமாக ஒரு விஷயங்க, இந்த ஆண்கள் குழந்தைகளும் கொடுப்பாங்க, பெண்கள் குழந்தைகளும் கொடுப்பாங்க. ஸோ இனம் வந்து வெவ்வேறு இனமாக வச்சு கேட்பாங்க, சரிங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 6 ஆண்களோ அல்லது 8 பெண்களோ ஒரு வேலையை செஞ்சா, ஒரு வீடை கட்டினாங்கன்னா 12 நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே நீட்டாக எழுதிக்கிட்டேன். கரெக்டாக? இது வரைக்கும் புரியுதா? சூப்பர். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எனில் 9 ஆண்களோ அல்லது ஆண்கள் சொல்லும் போது இங்கே பாருங்க, இங்கே முதல் 6 ஆண்கள் இருக்கு, நெக்ஸ்ட் 9 ஆண்கள் இருக்கு. ஸோ 6க்கு கீழே நேராக நான் நம்பர் போட்டுட்டேன். மேபி இந்த இடத்துல நீங்கள் 9 போட்டீங்கன்னா தப்பாயிடும், கணக்கே தப்பாயிடும். ஆண்களுக்கு ஆண்களாக வைங்க, பெண்களுக்கு பெண்களாக வைங்க, சரிங்களா? ரைட்டு. அப்போது 9 ஆண்களோ அல்லது 12 பெண்களோ. ஸோ 12 பெண்களை 8 கீழே 12 வச்சுருக்கேன். எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க, அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், சரிங்களா? இப்போ இதான் கொஷின். கரெக்டாக கொஷின் பேட்டர்னும் புரியுது. இப்போ நான் எழுதுனது உங்களுக்கு தெளிவாக புரியுதா? இதை எழுதிட்டா முடிஞ்சிருச்சுங்க. இதில் எந்த இடத்துல 3 வேல்யூ இருக்கோ அந்த 3 வேல்யூ பெருக்கிங்க, அப்படியே பெருக்கிங்க. 6 × 8 × 12 அப்படியே பெருக்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு கோடை போட்டுருங்க. கோடை போட்டுட்டு நல்லா கவனிங்க. இந்த இடத்துல இப்போ இங்கே பாருங்களேன், நமக்கு இந்த 4 நம்பர் தான் முக்கியம். இந்த 4 நம்பரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு நம்ம தெருவில் கோலம் போடுற மாதிரி கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டுட்டு எந்தெந்த வட்டத்தில் என்னென்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே பெருக வேண்டியது தான். இப்போ 9 இருக்கா, 9 கூட 8 இருக்குது. அப்போ கீழே 9 × 8 ப்ளஸ்ஸு, இது ப்ளஸ் கண்டிப்பாக. ஏன்னா இது ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செய்ய போகிறாங்க தான் கேள்வி. சேர்தல்னு சொன்னாவே ப்ளஸ் போடணும், சரிங்களா? அடுத்தது இந்த வட்டம் பாருங்க, 6 6 கூட 12 இருக்குது. அப்போ இந்த 6ஐயும் 12ஐயும் இப்படி பெருக்கிங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர். ஆக்சுவலி இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கிறதால நம்ம இதை சுருக்கிட்டு தான் ஆகணும், அதாவது இதை கூட்டி தான் ஆகணும் பெருக்கிட்டு. அப்போ அந்த வேலையை நம்ம முடிச்சிருவோம், சரிங்களா? மேலே பெருக்க தேவையில்லை, அப்படியே அடிச்சுக்கலாம். கீழே மட்டும் ப்ளஸ் இருக்கிறதால நீங்கள் 9 8 பெருக்கி தான் ஆகணும். 9 8 72ங்க, எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட்டு 6 12 16 60 2 6 12 72. பாரு, கூட்டினா 144ன்னு வரும். 50 தாங்க. புரிஞ்சிருச்சா? 7 + 7 144. இப்போ அங்கே பாருங்க, நான் கீழே ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். 6 × 12 × 12 இருங்க இருங்க இருங்க, 8 × 12ங்க. பார்த்தீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8 × 12 டிவைடட் பை 144, அவ்வளோதாங்க. இது சுருக்குனா ஆன்சர். அடிக்கு தான் வேணும், சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு பாதி பாதியாக மாற்றல, ஈஸியாக இருக்குங்க. பாருங்களேன், 6ல் பாதி 3ங்க, 144ல் பாதி 72, கரெக்டாக? 72 கரெக்டாக? ஏன்னா 72 இங்கே பாருங்கள், 72 72 கூட்டி தான் 144 வந்துச்சு. அப்போ பாதி ஆகினா 72 தான் வரும், ஓகேங்களா? ரைட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்களேன், மூணாவது வாய்ப்பில் அடிக்கலாமா? ஓர் 3 3, ஈர் 3 6, 7ல் 6 போச்சுன்னா மீதி 1 இருக்குது. பக்கத்தில் போட்டால் 12 வரும். நான் 3 12 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. அப்போ இங்கே பாருங்க, ஓர் 12 12 12 12 24, ரெண்டு வாட்டி. இந்த 2ல் பாதி 1, இங்கே 8 தான் இருக்குது, 8ல் பாதி 4. அவ்வளோதாங்க, எல்லாமே சுருகியாச்சு. வெறும் 4 தான் வருது. அப்போ ஆன்சர் 4 தான் இருக்குதா அப்படின்னு போய் பார்த்தா ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு தெளிவாக இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்கும்னு நம்புறேன். சரிங்களா? இப்போ புரியுதா? தேரி ரொம்ப ஈஸி. மேபி இன்னும் புரியல சார் அப்படின்றவங்களுக்கு தான் இன்னும் ஒரு கணக்கு எடுத்து வந்திருக்கேன். இந்த கணக்கில் உங்களுக்கு தெளிவாக எல்லாமே புரிஞ்சிருங்க. பார்க்கலாமா? 266வது கேள்வி. இது வந்து 9/9/2023 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் கொஷின் தான். 5 மாணவர்கள் அல்லது 3 மாணவிகள். பார்த்தீங்களா, நான் இனம் வெவ்வேறு இனமாக வச்சு கேட்பாங்கன்னு சொன்னேன். இப்போ ஆண்கள் பெண்கள், அப்புறம் ஆண்கள் குழந்தைகள் அல்லது பெண்கள் குழந்தைகள். இப்போ பாருங்க, மாணவ மாணவிகள் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. சரிங்களா? 5 மாணவர்கள் அல்லது 3 மாணவிகள் ஒரு அறிவியல் திட்ட செயலை 40 நாட்கள்ல முடிப்பாங்க. 15 மாணவர்கள் மற்றும் 6 மாணவிகள் அதே திட்ட செயலை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொஸ்டின் பேட்டர்ன் புரிஞ்சிடுச்சா? ரைட்டுங்க. இப்போ என்னன்னா 5 மாணவர்கள் அது முதல்ல எழுதிங்க. அதுக்கப்புறம் அல்லது 3 மாணவிகள் அதுக்கு பதில் எழுதிங்க. எத்தனை நாள்ல? 40 நாள்ல முடிப்பேன்னு சொல்லிட்டாங்க. அந்த 40 பக்கத்தில் எழுதிங்க. இது வரைக்கும் புரியுதா? புரியுதுப்பா. இப்போ அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்தது பாருங்க, 15 மாணவர்கள், 5 மாணவர்கள் கொடுத்தாங்க, அதுக்கு கீழே 15 போட்டுங்க. சரிங்களா? அப்போ 15 மாணவர்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 6 மாணவிகள். 6னா 3க்கு கீழே 6 போட்டுக்கணும். எத்தனை நாளில் முடிப்புன்னு கேட்குறாங்க, 4 தான் கேட்டிருக்காங்க. அதனால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ பாருங்க, நான் அந்த கொஷினை எனக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒரு போட்டுட்டேன் இந்த ஆர்டரில். இது வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக புரியுதா? புரியுதுப்பா. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதில் 3 வேல்யூ இருக்குதோ அதை அப்படியே பெருக்கிங்க. 5 3 7 5 5 இன்ட்டு 3 இன்ட்டு 40, இந்த 3 நம்பர் அப்படியே வேல்யூஸ் இருக்குது. அதனால் நான் பெருக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 4 நம்பர் தான் நமக்கு தேவை. இந்த மாணவ மாணவிகள், ஆண்கள் பெண்கள், இது மட்டும் தான் தேவை, டேட் தேவையில்லை. சரிங்களா? ரைட்டு. இப்போ இது என்ன பண்ண, இந்த 4 வேல்யூவை அழகாக நம்ம ஒரு கோலத்தை போடுங்க. இந்த மாதிரி கோலத்தை போட்டுட்டு இதில் ஒவ்வொரு வட்டத்துலையும் என்னென்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்குங்க. 5 கூட 6 இருக்குது. அப்போது 5 இன்ட்டு 6, 5 6 30 ப்ளஸ் நம்ம அது கூட்டிக்கலாம். ப்ளஸ் குறி கண்டிப்பாக போடணும், சேர்ந்துன்னு தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ 3னா 15 இருக்குது, 3 இன்ட்டு 15ப்பா. ரைட்டுங்க. இப்போ கீழே ப்ளஸ் இருக்கிறதால இதை மட்டும் பெருக்கிடலாம். இப்போ 5 6 30 நூறுமா ப்ளஸ்ஸுங்க. அதுக்கப்புறம் 15 3 என்ன ஆகுது? 15 30, 30 ஒரு 15 45. கரெக்டா? ரைட்டு, கூட்டிடுங்க. 30ஓட 45 கூட்டினா 75ன்னு வரும். ரைட்டு, அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருக்குனா ஆன்சரு நம்ம 5 வாய்ப்பில் முதல்ல சுருக்கிடுவோம். ஓரஞ்சு 5ங்க.
5 5 75, ஏன்னா 15 50, 5 25, கூட்டினா 75. ரைட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மூணாவது வாய்ப்பாடு ஓர் 3 3, ஐ 3 5, கரெக்டாக? ஓரஞ்சு 5, ஆறஞ்சு 30, ஏழஞ்சு 35, எட்டஞ்சு 40, அவ்வளோதான். பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ஸோ 8 8 தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இப்போ உங்களுக்கு தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சா? முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் தேரி. இப்போ ரெண்டு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அவ்வளோதான், எங்க முடிஞ்சு போச்சு இந்த டைப். இது வந்து நம்மளுடைய 8th புக்கா 7th புக்கா ஏதோ புது புக்கில் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு கொஸ்டின்னாலும் நமக்கு வந்து 4 எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் தெளிவாக பார்த்துட்டோம். 267வது கேள்விங்க. 3 ஆண்கள் அல்லது 4 பெண்கள் சேர்ந்து ஒரு சுவரை 43 நாட்களில் கட்டி முடிப்பாங்க எனில் 7 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் அதே சுவரை கட்டி முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில். ஆப்ஷன் ஏ 12, பி வந்து 36, சி 24, டி 18. ஆக்சுவலி இதே மாடல் நம்ம மொதல் கணக்கு பார்த்தோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக சுவர்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்க, 6 8 86, கரெக்டாக? பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 4 43 கொடுத்துருக்காங்களா? Right, okay. So அடுத்தது 268வது கேள்வி. 12 ஆண்கள் அல்லது 18 பெண்கள் ஒரு வேலையை 14 நாட்களில் செஞ்சு முடிப்பாங்க எனில் 8 ஆண்கள் 16 பெண்கள் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் எளிமையான கேள்வி தான், அடிக்க தான் கொஞ்சம் டைம் ஆகும். ஆப்ஷன் ஏ 10, பி 9, சி 12, டி 11 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி வித்தியாசமான கணக்கு 10th புக்லேயும் இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். So bye brother and sister.